ஆறு கிலோவுக்கு மேலே தான் கொடுத்துருக்கோம்.
തെങ്കിനെയും തെന്നലായി നിന്നருകെ വന്നു ഞാൻ.
அதுக்கு மேலேயுமே தான் பிரிஞ்சி இலை, அந்த பிரிஞ்சி இலை அப்படியே டக்கு டக்குன்னு வளர்ந்துச்சு.
കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே நாணத்தால் ஓராடை சூடி.
ஒரு ரெண்டு வருஷமா தான் வச்சிருக்காங்க. சாமி, நீங்க நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? மணி வந்து இந்த கடையை நாங்க கொடுத்து W W dot Maniyan. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம கொல்லைக்காக புது புது வரவுலாம் வந்திருக்கு. அது அன்னைக்கு தான் நான் ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. நல்லா செடி கொடிலாம் வாங்க போனேன்னு சொன்னேன் இல்லையா? அதில் என்னென்ன செடி வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் சில பேர் வந்து நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்தீங்க. இந்த செடி வைங்க, அந்த செடி வைங்கன்னு. அதில் கிடைக்காத செடியும் இருக்குது, கிடைச்ச செடியும் இருக்குது. அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கத்திரிக்கன்று வச்சோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்க. பார்க்கவே நல்லா அப்படி செழுமையாக இருக்குது. ஒரு கொத்துலேயே வந்து மூணு காய் அந்த மாதிரி தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கு இது நாள் வரையுமே. அந்த ஒன்று ரெண்டுலாம் வந்து சில இதில் தான் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து மூணு காய் நாலு காய் கூட காய்க்குது. அதை தான் பறித்து போட்டு குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து இந்த வரி கத்திரி கிடையாது, நல்லா அந்த டார்க் வைலட் கலரில் இருக்கும்ல அந்த மாதிரி கத்திரி. அதே மாதிரி பூவும் பாருங்க, இது என்ன கலர்னு. இந்த பூ வந்து அது லைட்டாக அப்படியே லாவெண்டர் கலரில் இருக்கு. நல்ல டார்க் கத்திரிப்பூ கலரு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லா செடியிலையுமே இப்போ வந்து மொட்டு வச்சு காயும் காய்ப்பு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த மிளகா எங்கள் வீட்டில் காய்ச்சின ஒரு வாரமாக அதை பறிக்கிறதுக்கே எனக்கு சுத்தமாக மனசே வரல. இன்னைக்கு மதியம் போல் தயிர் சாதத்தை ஊற்றி தொட்டுக்க சைடிஷ் எதுவுமே கிடையாது. நான் ஓடி போய் மிளகா பறிச்சுட்டு ஒரு பத்து மிளகா இருக்கும். அதை பறிச்சுட்டு வந்து நச்சக்கு நச்சனை கடிச்சு சாப்பிட்டல, அது ஒரு பேரானந்தமாக இருந்தது நம்ம வீட்டில் காய்ச்ச மிளகா அப்படின்ட்டு. இது வந்து இந்த நீட்டு மிளகா, நம்ம நார்மலாக வாங்குவோம்ல அந்த மாதிரி மிளகா தான். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, தெரியுதா? இது வந்து இது வந்து லைட் க்ரீனில் இருக்குல்ல அந்த மாதிரி மிளகா. இதோ இருக்கு பாருங்க. இது வந்து இந்த டார்க்காக இருக்கும்ல அந்த மாதிரி மிளகா. ஆனால் காரெல்லாம் ரொம்பவும் காரம்னு சொல்ல முடியாது, ஓரளவு நார்மலாக காரம் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ கத்திரியில் வந்து அப்படியே பூவும் பிஞ்சுமா அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. காய் வைக்கிது பாருங்க. இதெல்லாம் வந்து காய் பிஞ்சு. ஆமாடி, இந்த மாதிரி கத்திரி இது. இந்த கத்திரி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு வருஷம் போட்டதில் வந்து அந்த சாம்பார் கத்திரின்னு சொல்லுவாங்களே, வெள்ளை வெள்ளை கலரில் பச்சை கலரில் அப்படியே குண்டு கத்திரியாக இருக்குமே, தர தரப்பாக வருமே, அந்த கத்திரி தான் இருந்துச்சு. இந்த கத்திரி நம்ம வீட்டில் இல்லை. வரி கத்திரி ஒன்று வெள்ளையும் பர்பிளும் இருக்கும் அந்த மாதிரி கத்திரி. இப்போ தான் வந்து இந்த வருஷம் தான் வந்து நாங்கள் மகசூலை ஈட்ட போகிறோம் இந்த கத்திரி. அது இந்த மாதிரி நம்ம கொல்லை பக்கம் ஏதாவது ஒன்று ரெண்டு செடி காய்கறி அந்த மாதிரிலாம் வச்சா அது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஆசையாக இருக்குது. எங்களோட ரெண்டு பேரோட டெய்லி ரொட்டீன் என்னன்னு கேட்டால், சாப்பிட்றோமோ இல்லையோ அழகாக காலையில் ஏஞ்சி ப்ரெஷ் பண்ணிவிட்டு வாசலை கூட்டுறேன்னா அதோட இங்கே தான் என் கால் பதியுது. அங்கே அந்த செடி முளைச்சிருக்கா, இந்த விதை போட்டோமே, இந்த செடி முளைச்சிருக்கா, இதே எண்ணமாக தான் தூங்க போகும்போது இருக்குது. அந்த கத்திரி செடிக்கு அப்புறம் இப்போ வாங்கியிருக்கிறது இந்த செடி கொடி வகைகள் தான். அதாவது இந்த பலாக்கன்று இதெல்லாம் வந்து வாங்கி வைங்கங்கிறீங்க. அதை நான் வந்து காமிச்சிருக்கேன்னா என்னன்னு தெரியல, நான் காட்டுறேன். பலாக்கன்று இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அப்புறம் என்ன மரம் நீங்கள் சொன்னதில் பாதி மரம் நம்ம வீட்டில் இருந்த மாதுளை தான்.
மாதுளை மட்டும்தான் இல்லை, மாதுளையும் வாங்கி வச்சோம், அது என்னன்னு தெரியல, மாண்டு போயிடுச்சு. அது மட்டும் கிளம்பவே மாட்டுது. ஒரு தடவை காய் காய்க்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அது வந்து இந்த கரட்டு காய் மாதிரி இருக்கும்ல, இந்த குட்டியோண்டு அந்த மாதிரி காய்ச்சி காய்ச்சி அப்படியே அதுவே செத்து போயிட்டு அதை நான் என்ன பண்ணுறதுன்னு விட்டுட்டேன். இது வந்து இப்போ வாங்கியிருக்க செடி என்னென்னா ரெட் கலர் இட்லி பூ இருக்குது நம்மள்ட்ட. இது வந்து எல்லோ கலர், இது பார்க்க நல்லா இருக்குது, மாலை தொடுக்கலாம் சாமிக்கு அப்படின்னு இந்த எல்லோ கலர் வாங்கிட்டேன். ஒயிட்டும் வந்துச்சு, ஒயிட்டு வந்து வேணாம் இது எல்லோ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு எல்லோ வாங்கிக்கிட்டேன். இது வந்து நூற்றம்பது ரூபா சொன்னாங்க இந்த இட்லி பூ. பெரிய கண்ணாக தான் இருந்துச்சு, நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஷார்ட்ஸில் காட்டினேன் இல்லையா செண்பகப்பூ, எனக்கு அந்த அக்கா சொன்னதில் சுத்தமாக மறந்தே போயிடுச்சு. இது வந்து செண்பகப்பூ, அது வந்து பெரிய கண்ணாக இருந்தது, ரேட் அதை வந்து அதிகம், இரநூத்தி எண்பதோ ஏதோ சொன்னாங்க, இரநூத்தம்பது தான் சொன்னாங்க. இதில் பூ பூக்குள்ளக்கா அக்கா சொல்லுங்கக்கா, உண்மையாக சொல்லுங்க, இல்லை தொட்டியோட மண்ணோட சொரண்டிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னா, இல்லைம்மா நீ கண்டிப்பாக வை, இதில் பூ பூக்குன்னாங்க. இதுவும் செண்பகப்பூ தான். இதோட ரேட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்குள்ளே யார் இதை சொறி வச்சது? நீங்கள் தானா? இது வந்து என் புருஷர் சொறி வச்சுருக்காரு. இது வந்து செண்பகப்பூ செடி. நீங்கள் கூட நிறைய பேர் வந்து சாமிக்கு உகந்த செடி அப்படின்னீங்க. ஆனால் ஸ்மெல்லு செம ஸ்மெல்லாக இருக்குது. இது வீட்டு வாசலில் வைக்கலாமா என்னன்னு தெரியல. நாங்கள் இந்த கொல்லை பக்கம் வைக்க அங்கே தான் வைக்க போகிறோமா?
வீட்டு வாசல் வைக்க போகிறோம் நம்ம. ஆ கொள்ளையில வீட்டு வாசல் வைக்க போகிறோம்.
சரி, ஒரு ஓரத்தில் வீட்டு வாசலில் வைப்போம். ஆனால் அந்த பூ பார்க்கவே அது ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த செடி என்னன்னு தெரியுதா? இது வந்து நம்ம இது இருக்குல்ல, அந்த பிரியாணிக்கு போடுவோமே அந்த இலை, அது பேர் என்ன?
பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை,
பிரிஞ்சி இலை. அந்த பிரிஞ்சி இலை எனக்கு சொன்னோன்னே ஃபஸ்ட் நம்மள நான் வந்து பலாக்கண்ணுன்னு நினச்சிக்கிட்டேன். அது காஞ்சி தானே இருக்கும், இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. இல்லைம்மா இது வந்து அந்த பிரிஞ்சி இலை தான் அப்படின்னாங்க. அப்புறம் அங்கேயே பிச்சு நல்லா மோந்து பார்த்தேன், வாடை தூக்குனுச்சு. நம்ம பச்சாவுமே போடலாம் போல இருக்குது. சரி இது ஒன்று வாங்கி வைப்போம், அடிக்கடி கறி சாப்பிட்ற குடும்பம் போட்டு வச்சிரும் அப்படின்ட்டு இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது இது வந்து இது எவ்வளோங்க?
இது நூறுரூவா.
நூறா நூறுரூவாயா?
ஏ நூற்றம்பது ரூபா நினைக்கிறேன்.
ஆ இல்லை நூறுரூவாலாம் கிடையாது, இது நூற்றம்பது ரூபா. இதில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது. இதுதான் எங்களுக்கு. ஏன் இலக்கியா மருதணி தான் துளுத்துருச்சு அப்படிங்கும்போது, நான் வந்து எங்கள் மருதணி துளுக்காத போது தேடி பார்க்கும்போது எனக்கு மருதணி செடியே கிடை கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு நம்ம வீட்லேயே ஒரு நாலு கன்று போல் துளுத்துக்குச்சு மருதனை. அதுக்கப்புறமா இது கிடச்சிது. இருந்தாலும் வந்து மருதணி மருதணி தானே, எங்கே வேணால் கிளம்பிட்டு போட்டோம் அப்படின்ட்டு இது வந்து முப்பது ரூபான்னு நாலு செடி வாங்கினேன். நாலுமே எனக்கு கிடையாது. என் சின்ன நாத்தனார் இருக்கு பாருங்க சுகுணா, ஐயோ நானும் சுகுணா வந்து ஒரு மருதணி பைத்தியம், எங்கே பார்த்தாலுமே மருதனை மருதனைன்னு அலைஞ்சிக்கிட்டு ஓடிடுவோம். அதனால அதுக்கு ரெண்டு வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு ரெண்டு செடி, எனக்கு ரெண்டு பாப்பாவுக்கு ரெண்டு வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இது வந்து ஒரு திருஷ்டி கள்ளி, ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது, அதுவும் மாண்டு போயிட்டு வச்சுருக்கோம். அப்புறமா இது வந்து அத்திப்பழம், அத்திப்பழம் நம்ம ஜூஸ்லாம் குடிப்போம்ல அத்தி, நார்மல் அத்தி கிடையாது, க கடையிலலாம் விற்குமே அந்த அத்தி தான், அந்த வைலட் கலரில் இருக்குமே, இதுவும் இருந்துச்சு. இதோட ரேட்டு வந்து இரநூறுபான்னு நினைக்கிறேன். இரநூறுவா தானே? இரநூறுபா. ஆக மொத்தத்தில் இந்த செடி கொடிக்காகவே ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் வச்சு பசுமை புரட்சி பண்ணுவோம். ஆ ஆ ஐயோ ஆமாம், இது மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இது ரெட்டு கிடையாது, ரெட்டையும் ரோஸையும் மிங்கிள் பண்ணுனா ஒரு கலர் வருமே, அந்த மாதிரி கலரு. இது அரளிலாம் வந்து ஓல்டு ஃபேஷன் ஆயிட்டு இப்போ வந்து இந்த செடி வந்து பம்பலாக ஆகுது. அதில் வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் பூ பூக்குது. இது பார்க்கும் போது அழகாக இருந்தது. அவங்க வீட்டில் ஒரு மரம் இருந்துச்சு, அதை காட்டினாங்க. அங்கே பாரு பாப்பா, அந்த மரம் மாதிரி தான் இந்த செடி ஆகும், தாராளமாக வைங்க, சூப்பராக இருக்கும்னாங்க. இதை வந்து கண்டிப்பாக வீட்டு வாசலில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கன்று இருக்குது, அதை வந்து நான் உள்ளே தூக்கி வச்சுட்டேன். மாடியில் கொல்லை பக்கம் ஒன்று வச்சா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தொட்டியும் ஒன்று எம்டியாக கிடக்கா, அதில் தூக்கி வச்சிடலான்னு இது வாங்கினேன். ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒரு பலா இருக்குது, இருந்தாலும் இன்னொரு பலா வச்சு பலா பலாவாக ஆக்கி திங்குவோம் அப்படின்ட்டு வச்சுட்டோம். இவ்வளோதான் நாங்கள் வாங்கியிருக்க செடிகள். புடலம் விதை குடலம் விதைன்னு போட்டோம் பாருங்க, ஐயோ அது முளைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட விதை போட்டு ஒரு இருபது நாள் கழித்து ஒரு ரெண்டு துளிர் மாதிரி இப்படி வந்தது. நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு நல்ல வேளை வந்துருச்சுப்பா அப்படின்னா, அது மூணா நாளே இந்த வான்கோழி இருக்கு பாருங்க, அங்கே மேயுது, அப்படியே ஊற்றி பிடிக்காந்தானே போட்டுட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அது விதை நான் முளைக்கலன்னே நினச்சிக்கிட்டேன். புடலங்காய்க்கும் தான் பந்தை போட்டது, அது ஒரு கொடியும் ஏறல. அதுக்கப்புறம் அந்த அது என்னது அவரை போட்டோம் பாருங்க, இங்கே பாருங்க நம்ம அவரைய அவரை எல்லாமே வந்து கொடி அவரைன்னு நினச்சி போட்டால் அது எல்லாமே செடி அவரையாக போயிட்டு, அதுவும் இதோ பாருங்க நிறைய பூ நிறைய வச்சிருந்துச்சு. இங்கே பாருங்க பூ நிறைய வச்சிருந்துச்சு. அது என்னாச்சுன்னா இந்த வெயிலுக்கு வந்து அவரை காய்க்காதாமே, அந்த அளவுக்கு மகசூல் எடுக்க முடியாது மணின்னு கொஞ்சம் கொஞ்சம் தான் காய்க்கும், இப்போதைக்கு ரெண்டு ரெண்டு பிச்சு குழம்புல போட்டுக்கோங்கன்ட்டு நான் போய் அவங்கள்ட்ட சண்டை போட்டேன். என்னங்க கொடி அவரைன்னு போட்டு நாங்கள் பந்தை காஸ்ட்லியாக போட்டு வச்சிருந்தா நீங்கள் என்னங்க செடி அவரையை கொடுத்துருக்கீங்கன்னதுக்கு, இல்லைம்மா நீங்கள் கொஞ்சம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மகசூல் கம்மியாக தான் கிடைக்கும் அவரைக்கு, அது பூ கொட்டை தான் செய்யும், வெயில் அடிக்கிற வெயில் எப்படிம்மா இருக்குது அப்படி இப்படின்னாரு. சரி போங்க அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். அதனால் பூ வந்து இங்கே பாருங்க நிறைய வைக்கிது, ஆனால் கொட்டிக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு இருக்கிறது ஒரு நாலு அஞ்சு பிஞ்சு இருக்கும், அவ்வளோதான். இது அப்படியே கொஞ்சம் உயிர் பிழைத்து வைப்போம். நம்ம மழை நாள் பனி நாள்லாம் வந்தால் கொஞ்சம் காய்க்குதான்னு பார்ப்போம். இது வந்து நம்ம பாவை, பாவையில் வந்து இப்போ தான் வந்து கொடி பிடிச்சிருக்கு. இதுக்கு வந்து மூணு முக்கொம்பு மாதிரி வச்சு அது அப்படியே ஏறி இதுதான் முதல் முதல்ல பந்தலில் ஏறும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம திராட்சை வச்சோம் இல்லையா, இங்கே பாருங்க நல்லா தானே இருக்குது, ஒரு பக்கம் காஞ்ச மாதிரி இருக்குது.
ஆட்டாத செடியை போட்டு.
இல்லை இல்லை இது ஒரு பக்கம் காஞ்சிட்டு. நம்ம இந்த திராட்சை வச்சோம்ல ரெண்டும் ஒரே ஹைட்டில் தான் வச்சோம். இது வந்து கொஞ்சம் லேட் பிக்கப்பாக இருக்கும் போல் இருக்குது, இல்லை மண் இந்த இடத்துல சரியில்லையா என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா கொஞ்சம் கிளம்பியிருக்கு. இது இதோடு இருந்துச்சு, இப்போ வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. எப்போ இந்த கொடி பிடிச்சி ஏறி திராட்சை பழம் வரும்னு தெரில. அதுக்கப்புறம் இன்னொன்று வச்சோம்ல இது கூட ஜோடியாக, அதை பாருங்களேன்.
இதோ இருக்கு பாருங்க. இது வந்து இதோட வச்சது தான் அதுவும். ஆனால் இது வந்து நல்லா அந்த கொடி பிடிச்சிட்டு, நானும் டெய்லியும் காலைல காலைல வந்து இந்த கம்பில் அப்படியே இந்த கொடியை சுற்றி சுற்றி விட்றேன். அது திருப்பி திருப்பி காற்றடிச்சு கீழே கீழே விழுந்துக்குது. அதுக்கு பிடிக்கல போல இருக்கு இந்த கம்பு, மாற்றணும். இது நல்லா கிளம்பிடுது. இது பிடிச்சிருச்சுன்னா நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இங்கெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் வந்து கொத்தரஞ்செடி. இப்போதான் ஒரு ஒரு வாரம் இருக்கும்ல, ஒரு வாரம் ஆகுது கொத்தரஞ்செடி. இந்த பாருங்க இங்கெல்லாம் இருக்குது. இன்னும் வந்து விதை முளைக்காதெல்லாம் அப்பப்போ தண்ணி விடும் போது தான் வரும். இன்னொரு விஷயம், இந்த செம்பருத்தி இருக்குல்ல, இந்த மாதிரி செம்பருத்தி நான் பார்த்ததே கிடையாது. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஹைப்ரிட் தான். அது எப்படின்னா செம்பருத்தி பூ மாதிரி இருக்காது. நார்மலாக செம்பருத்தி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்காது. அது என்னமோ இப்படி செம்பருத்தி பூ மாதிரி வந்து உள்ளே அப்படியே அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செம்பருத்தி பூனா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், பூத்தோன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸில் கூட காட்டுறேன். அன்னைக்கு காவியா பூத்துருந்துச்சு பாருங்க. அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகிறேன், இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. தூக்கி தள்ள வச்சுன்னா அது மண்டை இவ்வளோட தான் இருக்கும், பூ இவ்வளோ பெருசு. கையை சிரிச்சிச்சு கைட்டு கைட்டு போ, ரோஸ் பூத்துருக்கும் போய் வச்சுட்டு போ அப்படின்னா அது ரோஸை பிச்சு வச்சுட்டு போணுச்சு. இதுலேயே ஒரு நாலஞ்சு பூ பூத்துட்டு இப்போ இந்த மொக்கு இருக்குன்னு நான் அது பூக்கு பூத்தோன்னே உங்களுக்காக காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி இருக்கும்ல, அது விதை போட்டோம். அது வந்து கிளம்பிடுச்சு. இதோ பாருங்க. ஆமாம், இது வந்து மூணு இப்படி பாத்தி மாதிரி இப்படியே பிரித்து இதோலாம் கிளம்பியிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த சிகப்பு முள்ளங்கி தான். ஆமாம், நேற்று சாயந்தரம் போல தான் தண்ணி அடித்தோம். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு பொழுதுக்கும் ஒன்றாலும் பத்தாது போல இருக்குது. அந்த அளவுக்கு மூணு பாத்திலையுமே நல்லா இது பண்ணிடுச்சு. மிச்சம் எனக்கு வந்து கடுப்புனா தாங்க முடியல. அது எவ்வளோ குட்டி குட்டி விதையாக இருந்துச்சு. முளைச்சா முளைங்க போங்க அப்படின்னு தூக்கி விட்டு அந்த பாருங்க அங்கே இங்கே எங்கே பார்த்தாலுமே முளைஞ்சிருக்கு. ஹாய் ஹாய் ஹாய், எங்கே போறீங்க எங்கே போறீங்க? செடிகிட்ட போத செடிகிட்ட போத. இங்கே பாருங்க இங்கே பாருங்க பாருங்க. இங்கே அந்த செடியிலே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருங்க. அதுங்களுக்கு என்ன அங்கே பாருங்க, அங்கே எப்படி போகுது பாருங்க. நல்லா ஜோடி ஜோடியா அப்படியே டிங் டிங் டிங்குன்னு ஆட்டி ஆட்டிட்டு போகுது. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நம்மளோட பலாக்கன்று. இந்த பலாக்கன்று வந்து நம்ம பாத்ரூமில் குளிக்கிற தண்ணிலாம் வந்து இந்த ஓரத்தில் வருமா, அது பக்கத்தில் நட்டு வச்சதுனால அதுக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுன அவசியமே கிடையாது. அது பாட்டுக்கு ஊற்றுனதே கிடையாது. மழை பெய்யும் போது அதுக்கு பட்டாதான் உண்டு. மற்றபடி இந்த குளிக்கிற தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு போகிறதுனால அப்படியே டக்கு டக்குன்னு வளர்ந்துருச்சு. ஒரு ரெண்டு வருஷத்து மரமாக தான் இருக்கும்லங்க, ரெண்டு வருஷம் இருக்கும். ரெண்டு வருஷத்து மரமாக தான் இருக்கும். நான் இத்தினோண்டு வச்ச மாதிரி இருந்தது. இப்போ இவ்வளோ தூரத்தில் வளர்ந்துட்டு அநேகமாக ஒரு அஞ்சாறு வருஷத்தில் வந்து பலா முசுறு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பிஞ்சு, ஆ பலா முசுறு, சே ஆ பலா பலா பிஞ்சை வந்து பலா முசுறுன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னவோ தெரில, பலா பிஞ்சு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதில் தான் நான் வந்து வெஜ் பிரியாணி செய்ய போகிறேன். ஏன்னா நான் பலா பிஞ்சுக்கு அலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எங்கே போனாலும் எனக்கு கிடைக்கவே மாட்டுது. இது வந்து சுண்டக்காய். அதுக்கப்புறம் இது வந்து கரும்பு. நம்ம பொங்கலுக்கு இந்த கரும்பு வந்து சும்மா நட்டு வச்சதில் அது இப்படி வளர்ந்து நிற்கிது. அவ்வளோதான்ப்பா. இது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சுண்டக்காய் தான்.
அவ்வளோதான். இதுதான் இருக்கிற செடி கொடிகள். இப்போ இருக்கிற செடியெல்லாம் வந்து நாங்கள் இது பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து கொய்யாக்கன்று தான் இருக்குது. கொய்யாக்கன்று வந்து அங்கே ஒன்று இருக்குது. இதுலேயுமே வந்து இந்த கொய்யா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிழல் விழுந்துட்டதுனால நம்ம வேன் அங்கே நிற்கிதா, காலை நேரத்து வெயில் வந்து இதில் படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஷெட்டு இருக்கிறதுனால நிழல் நிழல் விழுந்துட்டதுனால இப்போ காய்ப்பு குறைஞ்சிருச்சு. நாங்கள் பிஞ்சாக இருக்கும்போதே பறித்து போட்டு தின்னுடுவோம். அதுதான் எனக்கும் தெரியல. பலாக்கன்று வந்து இங்கே வச்சிருமா? பலாக்கன்று அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, வச்சிரும். ஆ அத்தி அங்கே வச்சிரும், பலாவை இங்கே வச்சிரும். சரி இப்போ இது ம் பலா
இடத்துல வை கொண்டு போய் அத்தி.
அத்தி ம் இந்த இது வந்து இங்கே கீழே இருக்குன்னு எடுத்துட்டு வா போ. இது வந்து நான் வந்து அந்த அக்காட்ட கேட்டேன், அந்த நர்சரி அக்காட்டே, அக்கா அக்கா ஏதாவது நீங்கள் என்ன உரம் போடுறீங்களோ அதை கொடுங்க, இனிமேல் அப்போ தான் உங்கள்கிட்ட வந்து நான் செடி வாங்க வருவேன் அப்படின்னா, இல்லைம்மா நீ இதுதான் போடுவோம், இது வந்து ஒரு மரக்கன்று போல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த இவ்வளோ போடுங்க, சின்ன கன்னாக இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க, செடி கொடி மரம் எல்லாத்துக்குமே இது வந்து பூச்செடிக்கு கூட யூஸ் பண்ணலாமா. இது என்ன உரம் என்று தெரியவில்லை, கருப்பாக கரிப்பான மாதிரி இருக்குது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதில் வைப்போம். கிளிலாம் வந்து வீட்டுக்கு போகுது. அவ்வளோதான். இந்த மரம் கிளம்புனோன்னே தான் அடுத்த விலாகு. எப்படி இது ஒரு நான் உக்காந்தா என் என்னை தலை வரைக்கும் இருக்குது, தலையோட தாண்டி இருக்கா. இது இன்னொரு தலை இந்த மாதிரி போஸ்ட்லேயே உட்காந்து காட்டுறோம், அது எந்த அளவுக்கு வளருதுன்னு பார்ப்போம். ஆ
இது என்ன வேற ஏதோ வச்சிருக்காங்க.
அதில் தான் செடியே வளர வச்சுருக்காங்க. பூ வகையெல்லாம் வந்து வீட்டுக்கு எதுக்கு வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த செண்பகப்பூ, இந்த பூ பேர் என்னன்னு தெரியல, இந்த பூ, அதுக்கப்புறம் வந்து இட்லி பூ, தோசை பூ மட்டும்தான் வாங்காமல் இருக்கும். என்னப்பா எடுத்துருவீங்களா இல்லையா?
இதெல்லாம் டைட்டாக பிடிச்சிருக்கு.
தண்ணி ஊற்றி எடுத்தால் வந்து எங்க பிச்சிடாதீங்க, பொறுமையாக எடுங்க.
வேர் நிறைய வருது.
அதில் தண்ணியில் நனைச்சிக்கோங்க, பின்னாடி பக்கெட்டில் இருக்குது பாருங்க, அந்த தண்ணியில் நனைச்சிக்கோங்க.
வேறு பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் ஊறட்டும் ஊறட்டும், அதை விடுங்க. அது இவ்வளோ ஒரு குப்பையாக கிடக்கேன்னு பார்க்காதீங்க. இதோ பாருங்க, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தேக்க மரம். இந்த வெயிலுக்கு அதுக்கும் ஃபுல்லாக இந்த தேக்கு எல்லாமே நம்ம வீட்டு கொல்லையில தான் கிடக்கு. அப்படியே வைங்க, நேராக நீங்கள் வைங்க நிமித்தி. இந்த பொம்பளை பிள்ளை வந்தோடனே ஏதாவது வீட்டில் வேலை இருக்குமா அப்படின்னு பார்க்கும். உண்மையை சொல்ல போனால் நல்ல பொண்ணு தான். அப்படியே திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, ஸ்கூலில் விளாண்டது பத்தாம அடிங்க, நல்லா அடிங்கடா. சாண்டி என்ன பார்க்குற? ஆ சத்தியமாக இந்த செடி முளைக்கலினா முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. இங்கே பாருங்க, பளபளக்குது. இந்த அளவுக்கு தூக்குங்களா? அதை செடி தூக்குங்களா? இந்த அளவுக்கு யாராவது செடி வைப்பாங்களா?
அநியாயங்க நீங்கள் பண்ணுறது.
இங்க பாரு இல்லைக்கா, இந்த வேற பிளாஸ்டிக் பிடிச்சிருக்கு.
ஆ அது அவங்கள்ட்டயே இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு, நம்ம மண்ணில் வச்சா அது கிளம்பிடுங்க. இருக்கிறதுல இந்த மரம் ஒன்று தான் ஹைலைட்டே நம்ம வீட்டில். எவ்வளோ பெருசு பாருங்க. ஆனால் அது பூ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே அவ்வளோ ஒரு கொடுமையாக இருக்குது. இப்போ ஒரு மூணு மணி போல் தான் கூட்டினா அதுக்குள்ளே அவ்வளோ கொட்டி கிடக்கு. எல்லாத்தையும் ஊற்றிருங்க, அப்போ தான் அது இதாக இருக்கும். வேர் போய் மண்ணில் உட்காரும்,
வேறு போய்
மண்ணில் உட்காரும்.
சார் இருக்கா?
நீங்கள் நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க? ஆ ஃபிஃப்தா?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து போயிட்டாங்க பெரிய மனுஷி. காட்டு உன் முகரையை காட்டுங்க. இது ஏன் இப்போ அடிக்கிறேன்னா சாயந்தர டைம் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிறதுனால அடிச்சு விட்டுறது. செடியெலாம் வச்சாச்சு. மணி இப்போ கரெக்டாக ஏழு ஆகுது. சாயந்தரம் மூன்றரை மணிக்கு, ஆ ஆறே முக்காலா மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆறே முக்கால், ஆறே முக்கால்.
அப்படி இப்படின்னு செடி கிடிலாம் வச்சுட்டு மணி வந்து ஆறே முக்கால் ஆகிட்டு இதுக்கப்புறம் வந்து இரவு உணவு ஆரம்பமாகும். இங்கே பாருங்க, இது வந்து தண்ணியில் இருக்குது. என்னன்னா நம்ம மிளகா கண்ணும் கத்திரி கண்ணும் தான். ஏன் அந்த மிளகா கத்திரியில் வந்து இவ்வளோ ஈடுபாடு கொடுக்குறோன்னா அதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிக்கிட்டு வரும். இது இங்கே நம்ம வீட்டில் வைக்க போகிறதில்ல, தோப்பில் சவுக்க கண்ணெலாம் வைக்கிறோம்ல, அங்கே வயல் இருக்குல்ல, ஆள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அங்கே. அங்கே போய் ரெண்டு ரெண்டா நட்டு வச்சுட்டா அங்கேருந்து நம்ம வச்சுக்கலாம். நாங்கள் வந்து விரைவில் வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பலான்னு இருக்கோம் கத்திரி மிளகா அதெல்லாம். அதனால் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு கத்தை வந்து முப்பது ரூபான்னு கொடுத்தாங்க. மிளகாவும் கத்திரியும். மொத்தம் வந்து தக்காளி வாங்கலை.
தக்காளி வாங்கல.
மொத்தம் வந்து இருபத்தஞ்சி கத்தை மிளகா, இது கத்திரி வந்து நாலு கத்தை தான் வாங்கியிருக்காங்க. அது ரெண்டும் சேர்த்து முப்பது முப்பது ரூபான்னு கொடுத்தாங்க. வாங்கி முடிச்சு நாளைக்கு தான் வந்து அங்கே ஆள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அங்கே போய் கொத்தி நாற்று நட்டுட்டு வந்துடுவோம். முக்கியமாக ஒன்று காட்டியே ஆகணும், வாங்கலாம். இங்கே பாருங்க, இந்த தொட்டியை பார்த்தா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் தெரியும். இதில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோல்டு ஃபிஷ்ஷு நிறையா இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து மணி வந்து அப்புறப்படுத்தி விட்டான். வேற ஒரு ட்ரம்முக்குள்ளே போட்டு அதை வளர்த்துக்கிட்டு இருக்கான். அது ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கொசு குஞ்சுகள் மாதிரி இருக்கும். இது அப்படியே வந்து கோல்டு ஃபிஷ்ஷு. உங்களுக்கு தெரியுதா? இதோ இந்த மூலையில், இங்கே, இதோ பாருங்க இந்த மூலையில், இது அப்படியே வந்து இந்த கோல்டு ஃபிஷ்ஷோட குட்டிகள், குஞ்சுகள். ஒயிட் கலரும் இருக்கு.
இது கோல்டு ஃபிஷ், கோல்டு ஃபிஷ் தான் தெரியும்ல.
ஆ ஆமாம், ஒயிட் கலரும் இருக்கு, கோல்டு ஃபிஷ்ஷும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இது அப்படியே வளர்ந்தா என்ன ஆகும்?
தொட்டி பத்தாது.
தொட்டி பத்தாது, உண்மையே பத்தாது. ஆனால் வந்து ஒரு ஃபிஷ்ஷு வளர்க்குறதுல மணியை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்ட்டு அங்குல அங்குலமாக அவனுக்கு பன்னெண்டு ஒரு மணிக்கு என்ன தோணுதோ அதை அந்த தொட்டிக்குள்ளே நோண்டிக்கிட்டு இருப்பான். அது ஏன் இதிலே விட்டானா அந்த கோல்டு ஃபிஷ்ஷை வந்து இதெல்லாம் சாப்பிட்ருமா. அதனால குட்டி குட்டியாக முட்டை மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பார்க்குறேன் குஞ்சா பொரிச்சிருச்சு. எங்கடா மீன்லான்னா நான் அதை மாற்றி விட்டுட்டேன்னு எல்லாம் மீனெல்லாம் சாப்பிட்ரும் அப்படின்ட்டு அங்கே வந்து அதுக்காக தொட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து இரும்பு கடையிலேருந்து அந்த ஃப்ரிட்ஜு பேக் சைடு இருக்கும்ல, அதே ஆ
பேக் சைடா ஃப்ரிட்ஜு உள்ள இருக்கிறதே தான்.
ஃப்ரிட்ஜே தான்.
ஆமாம் ஆமாம், ஃப்ரிட்ஜ் இருக்கும்ல, அதே தான். அந்த இரும்பு கடையிலேருந்து புள்ள வாங்கிட்டு வந்து இதுக்குள்ளே வந்து மீன் தொட்டி வளர்க்க போகிறான் போல இருக்கு. எல்லா மீனையும் விட்டுங்க பாருங்க, என்னென்னமோ பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுருக்கான். இந்த பாருங்க, இந்த ஃபுல்லாக இந்த டப்பு ஃபுல்லாகவே வந்து மீன் தான் வளர்க்க போகிறான்னு நினைக்கிறேன். விரைவில் வந்து மணிக்கு வந்து இந்த கடையை நாங்கள் கொடுத்து மீன் வளர்க்க ஆரம்பிச்சிடறாரு. கோல்டு ஃபிஷ்ஷெல்லாம் சேல்ஸ் பண்ணலான் இருக்கோம். அவ்வளோ மீனையும் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அதனால் ஜோடி இருபது ரூபா இருபது ரூபான்னு அவனுக்கு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி விடலான்னு இருக்கோம்.
நீ இருபது ரூபா சொல்லாதியா, நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் தெரியல ஜோடி.
இல்லை, அவங்க வந்து கடையில் வச்சு, நம்ம வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஜோடி இருபது ரூபான்னு கொடுக்குறோம். சுற்று வட்டாரத்தில் இந்த மக்களாவது பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் வளரட்டும், அப்போ வந்து ஜோடி இருபது ரூபா இருபது ரூபான்னு தரோம். மாடி மேலேயும் ஒரு நாலஞ்சு டப்பு இருக்குது. வீடு ஃபுல்லாக வெறும் டப்பு டப்பாக தான் இருக்குது.
லைட் எரியுது. அம்மா லைட் இருக்கு.
அங்கே போக முடியாது, இருட்டாக இருக்குது. வீடு, அந்த கடை, இந்த கடை, கிச்சனு, எந்த இடமுமே விட்டு வைக்கல. இதில் பாருங்க, இதுவும் குட்டி தான். இது வந்து இது வந்து ஒரு ஒயிட் கலரில் பிளாக் கலரு அப்படியே.
கப்பீஸ் கப்பீஸ்.
ஆ கப்பீஸா? ஆளுக்கு இந்த அடகு கடைக்கு வராங்களா, அவங்க ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மீன் வந்து கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு, ஃபுட் அள்ளி போட்டாங்க போல இருக்கு. மீன் குட்டி எல்லாம் மல்லா கடிச்சு கிடக்கு, வயிறு ஃபுல் கண்ட மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, அவன் வேற அப்பதான் வந்து இதுக்கு கேரளா ட்ரிப்பு போயிருந்தான். வந்து நானா தொலைஞ்சோம் அவ்வளோதான் அப்படின்ட்டு அந்த ஃபுட்டெல்லாம் பொறுமையாக குட்டிமா தான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுக்கி அந்தாண்ட தூக்கி போட்டுச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எல்லாமே உயிர் பொழைச்சிச்சு. எல்லா இடத்துலையும் மீன் தான். உங்களுக்கு ஏதாவது மீன் வேணும்னா எங்களை அணுகவும் W W dot Manikandan dot com. அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. காலையிலேருந்து அலைச்சல், ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலுக்கு போய் பசங்களுக்கு புக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து கவர் போட்டு நாங்கள் அடுக்கி வச்சாதான் ஒன் மந்த் லீவில் வந்து ஃப்ரீயாக உட்காந்துருக்கலாம். இல்லைன்னா அப்போ நாங்கள் உட்காந்து அட்டை போட்டுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு சின்னதாக இடம் கிடைச்சாலுமே நீங்கள் வந்து அதில் ஏதாவது ஒரு செடி கொடி வகைகளை வந்து நட்டு வைங்க. மாடியில் கொஞ்சம் இடம் இருந்தாலுமே அதில் அவ்வளோ செடி காய்கறிலாம் வச்சு மகசூல் பார்க்குறவங்களும் உண்டு. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கண்ணை நட்டு வச்சு வருங்கால சந்ததியருக்கு வந்து அதை உண்டாக்கி விட்டுட்டு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். டாடா.